நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நம்ம ஜோதிடம் குறித்த பல தகவல்களை லாஜிக்காக பேசிட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சியாக நாம் இப்போது சமீபமாக காப்பாவின் கேள்வி பதில்கள் அப்படிங்கக்கூடிய தலைப்பில் நிறைய மக்களுடைய சந்தேகங்களை அது நிவர்த்தி செஞ்சுட்டு வரோம். வீடியோக்குள்ள மக்கள் கேட்ட கேள்விக்கு பதில தொடர்ந்து நம்ம பேசலாம். அதற்கு முன்னால் எனது ராஜநாடி புத்தகம் வேணும் அப்படின்னா ஆங்கிலத்திலும் தமிழிலும் கிடைக்கிறது. உங்களுக்கு அப்படி புத்தகம் வேணும்னா மேலே இருக்கக்கூடிய என்னோட நம்பருக்கு எனக்கு புத்தகம் வேணும்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சார், நீங்கள் நடத்திக்கக்கூடிய ஆன்லைன் வகுப்பில் சேரணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் வந்து ஆன்லைன் வகுப்பு அப்படின்ற டீட்டெயில் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க. ஜாதகம் பார்க்குறதுக்கு அது எப்பயும் போல் மக்களுக்கு தெரியும். அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ண வேண்டியதான். இது வந்து நேரடி கிளாஸாக நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ ஜூன் 29 பெங்களூர்லையும், ஜூலை 13 சிதம்பரத்துலையும், அதை தொடர்ந்து கோயம்புத்தூர், அப்புறம் பொள்ளாச்சி, அப்புறமா வந்து திருப்பத்தூர்ன்ற பல இடங்களில் போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு அருகாமையில் நான் வரக்கூடிய தகவல்களை நான் வந்து இந்த யூடியூப் சேனல்லே வந்து தொடர்ந்து நான் விளம்பரங்கள் கொடுப்பேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வந்து கலந்துக்கலாம். உங்களுக்கு நிறைவாக எளிதாக ஜோதிடத்தை தொழில்முறையாக கூட கற்றுக் கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். ஈஸியாக கற்றுக்கலாம். சப்ஜெக்ட் ரொம்ப சுலபம் தான். என்னோட வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். தொடர்ந்து பாருங்கள். நம்ம போகலாம், கேள்விக்குள்ளே போகலாம். இன்று நாம் பேசக்கூடிய தலைப்பு கேள்வி பதில்கள் தான். அந்த கேள்வி பதிலில் கடந்த வீடியோக்குள்ள சிலர் கேட்ட கேள்விகள் அடிப்படையில் நான் சில விஷயங்கள் சொல்லித்தரேன். வம்சம் என்னுடன் முடிகிறது. அதாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒரு பெண்மணி, விஜயலட்சுமி என்ற பெண்மணி, நான் நிறைய பேருக்கு பேர் எழுதலை, சப்ஜெக்ட் மட்டும் எடுத்துருக்கிறேன். நீங்கள் அந்த கமெண்ட் போட்டவங்க கேட்குறப்ப உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ வம்சம் என்னுடைய கணவருடைய ஜாதகப்படி, என்னுடைய பையன் ஜாதகப்படி என்னுடைய கணவருக்கு அடுத்து வம்சங்கள் இல்லை, வம்சங்கள் இதோட முடியுது. அதனால என்னுடைய பையனுக்கு நான் வந்து திருமணம் செஞ்சு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்தில் யாரோ ஒருத்தவங்க சொன்னதாகவும், அது ஜோசியத்தில் இருக்குமா, அப்படி கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிறதையும் கேட்டதாகவும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க அவங்க கமெண்ட்டில். அப்படி எதுவுமே ரூல் இல்லைங்க. ஜோசியத்தில் அப்படி ரூலே கிடையாது. இவங்க எதையாச்சும் ஒன்று உருட்டி தன்னை வந்து பெரிய விஞ்ஞானி மாதிரி, தன்னை ஒரு சித்த புருஷர் மாதிரியும் ஞானி மாதிரியும் காட்டிக்கிறதுக்காக ஏதோ ஜோசியத்தில் முன்ஜென்ம கர்மா பின்ஜென்ம கர்மாலாம் கண்டுபிடிக்கிற மாதிரி ஏதாச்சும் போட்டு குழப்பிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பையனுக்கு திருமணம் ஆகாமல் போவதற்கு ஜாதகத்தில் விதி இருக்கா அப்படின்னா இருக்கு. அது என்னன்னா, நம்ம பல வீடியோக்களில் பேசியிருக்கோம். சூரியனும் புதனும் தனித்திருப்பது சில நேரங்களில் திருமண பந்தங்களை குழப்பம் பண்ணுது. அந்த திருமண பந்தமும் சூரியன் புதன் தனித்திருந்தாலும் அவர்களுடைய மரபில் அவங்களுடைய சித்தப்பா, பெரியப்பா, சின்னத்தை, பெரியத்தை, இது மாதிரி யாராச்சும் ஒருத்தவங்க திருமணமாகாத ஒரு குடும்பத்தினுடைய ஜெனட்டிக்காக இருந்தால் இவருக்கு அந்த அமைப்புகள் இருக்கலாம். அதுக்கப்புறம் சனியும் புதனும் பரிவர்த்தனையாகும் பொழுது சிலர் வந்து சாமியாரா போறேன், கல்யாணமே வேணான்னு பேசுறாங்க. சில சில ஜாதகங்கள்ல சுக்கிரனுடைய வீட்டில் ரிஷபத்துல சனியும் துலாத்துல புதனும், அல்லது துலாத்துல சனியும் ரிஷபத்துல புதனும் இருக்கும்போது, அல்லது சனியும் புதனும் சேர்ந்து ரிஷபத்துல துலாத்துல இருக்கும்போது, அல்லது சனியும் புதனும் நேருக்கு நேராக பார்க்கறது, ஒன்னா இருக்கிறது, இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கும்போது இந்த நபர்கள் திருமணத்தை வெறுக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கலாமே தவிர இது வெறுக்கக்கூடிய அமைப்பு, அப்ப ஆகாத அமைப்பு. அப்ப வந்து என்னன்னா, இது அடுத்த வம்சம் இருக்குது, அடுத்த வம்சம் தலைக்காது, இனிமேல் இதோட எங்கள் குடும்ப கர்மாவே முடியுது அப்படி இப்படின்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. அவங்களாம் உங்களை ஏமாத்துறாங்க, ஏதோ ஒரு ஃப்ராடு வேலை பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். சொந்தக்காரர் தான் சொல்கிறாரு சார், அவர் எப்படி ஏமாத்துவாருன்னா அவருக்கு விவரம் தெரியாமல் சொல்கிறாரு கூட நீங்கள் எடுத்துக்கிட்டு அதை கடந்து போகிறதுக்கு பழகிக்குங்க. இதெல்லாம் பொய். அடுத்து ஒருத்தர் கேட்டிருக்காரு, கேஸு முடிவுக்கு எப்போ சார் வரும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, சனியும் கேதுவும் சேர்ந்து கோச்சாரத்தில் வரக்கூடிய சனியும் கேதுவும் சேர்ந்து, சனியும் கேதுவும் எப்போ சேரும் அப்படின்னா ஒரே கட்டத்தில் சேரலாம், அல்லது சனி ஒரு கட்டத்தில் இருந்து அதுக்கு 5வது ராசியில் கேது டிராவல் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது 9வது ராசியில் டிராவல் ஆகுது, அல்லது 7வது ராசியில் டிராவல் ஆகுதுன்னா அதுக்கு 1, 5, 9 உங்கள் ஜாதகத்தில் செவ்வாயோ அல்லது சுக்கிரனோ, லேண்டு டாக்குமெண்ட் வழக்காக இருந்தால் சனியோ புதனோ இருந்துச்சுன்னா அந்த வழக்குகள் அந்த அந்த குறிப்பிட்ட அந்த கோச்சார கிரகங்கள் இந்த சனியும் ராகுவும் சேர்ந்து நான் குறிப்பிட்டு சொன்ன கிரகங்கள் மீது டிராவல் ஆகும் பொழுது இந்த வழக்குகள் பல நாள் வழக்குகள் முடிவுக்கு வரும்ன்றதை தெரிஞ்சுக்கலாம். அடுத்த ஒருத்தர் என்ன கேட்டிருக்காருன்னா, சார் நீங்க வந்து ராகு கேதுக்கு 12ல ஒரு கிரகம் இருந்தால் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ராகு எதுக்குன்னா 12னா எது சார்? ஏன்னா ராகு கேது ஒருத்தர் முன்னால போதுங்கிறாரு, ஒருத்தர் பின்னால போதுங்கிறாரு. ஆனால் புக்கில் படித்தா பின்னால போதுங்கிறாங்க. அப்போ நான் எந்த பக்கத்தை 12ன்றதுன்னா 1 2 அப்படிங்கிறது ராகு போகுது, சனி போகுது, புதன் போகுதுன்ற கால்குலேஷன் இல்லை. 1 2 என்பது சீக்வன்ஸ் வந்து ராசிகளில் 1 2ங்கிறது தான். அப்போ ராசிகளில் 1 2 3 4ங்கிறது வலது பக்கம், அதாவதுங்க உங்களுக்கு புரியுற மாதிரினா கடிகார முள் சுற்றக்கூடிய திசையில தான் 1 2 3 எண்ணணும். அப்போ உதாரணமாக அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, சார் மேச ராசியில ராகு இருக்கு, அப்போ ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய கிரகம் கெட்டு போகுமா அல்லது மீன ராசியில் உள்ள கிரகம் கெட்டு, மீன ராசியில் உள்ள கிரகம் கெட்டு போகும். அதாவது வந்து மேச ராசிக்கு 12வது ராசி மீனராசி, அதுல ஏதாவது கிரகம் இருந்தால் இந்த ராகுவோ கேதுவோ போய் இந்த கிரகத்தை கெடுக்கும்ன்றதா லாஜிக். இன்னொருத்தர் அதே தொடர்ச்சி என்ன கேட்டிருக்காருன்னா, சார் நீங்க சொன்ன லாஜிக் ஓகே, 12ல ராகுக்கு 12ல இருக்கக்கூடிய கிரகங்கள் கெட்டு போகுதுன்னு சொல்றீங்க, அப்ப ராகுக்கு 12ல 3 கிரகம் இருக்கே சார், இதுல எது கெட்டு போகும் அப்படின்னா 3மே கெட்டு போகும். அதுல அதிகமாக கெட்டு போறது ராகுவுக்கு மிக அருகாமையில் உள்ள கிரகம். அருகாமைனா நீங்க நினைக்கிற மாதிரி ராகுக்கும் அதுக்கும் 3 டிகிரி கேப் இருக்கும்னு அவசியம் இல்லை. ராகுக்கும் அதுக்கும் 25 டிகிரி கூட கேப் இருக்கலாம். ஆனா அதுக்கு இடையில எந்த கிரகம் இல்லாத போது ஃபர்ஸ்ட் வரக்கூடிய இருக்கக்கூடிய கிரகம் கெட்டு போகும். அப்ப மீனராசியில சூரியன், புதன், சுக்கிரன் இருக்கு. சுக்கிரன் வந்து 20 டிகிரியில இருக்கு, மீதி புதன் வந்து ஒரு 10 டிகிரியில இருக்கு, சூரியன் வந்து 2 டிகிரியில இருக்கு. மேசத்துல ராகு இருக்குன்னா ஃபர்ஸ்ட் ராகு வந்து சுக்கிரனை தான் டச் பண்ணுன்ற அடிப்படையில் சுக்கிரன் ராகு தான் அதிக டேமேஜ் ஆகும். இருந்தாலும் புதனையும் சூரியனும் கெடுக்கத்தான் செய்யும் ராகு 12ல இருந்ததுனால அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அடுத்த ஒருத்தர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஒருத்தர் அவர் ஜோசிக்காரர் போல இருக்கு, என்ன கிண்டல் பண்றது கேட்டாரா என்னன்னு தெரியல, இருந்தாலும் பரவாயில்ல, நட்சத்திரம்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அப்படி ஒரு நட்சத்திரம்னா என்ன அப்படின்னு கேட்கிறாருன்னா அவர் ஏதோ ஜோசி கிளாஸ்ல கத்துக்கிட்டு வந்திருக்கிறாரு, அவர் ஏதோ சொல்ல முயற்சி செய்யறாரு அர்த்தம். பரவாயில்ல, அதனால ஒன்றும் இல்லை, தப்பு இல்லை. அவர் கத்துக்கிட்டு இருந்தாலும் சரி, நம்ம வந்து மக்களுக்கு பயன்படுவதற்காக அந்த வீடியோ போடுறதுனால தப்பு ஒன்றும் இல்லை.
நட்சத்திரம் மற்றும் ராசி என்பது ரெஃபரன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு ரெஃபரன்ஸ் அப்படின்னா, இப்ப ஒரு கடிகாரத்தை கொடுக்குறோம். கடிகார முள் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு. கடிகார முள் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு. எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா 2ல இருக்கு, 3ல இருக்கு, 4ல இருக்குன்னு சொல்றோம் இல்லைங்களா? இது போல கிரகங்கள் எங்க இருக்குன்னு தெரிகிறதுக்காக என்ன பண்றோம்னா ராசி பகுதிகளை பிரிக்கிறோம். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். வான்வெளியை சுற்றி இருக்கக்கூடிய பிரபஞ்ச பகுதியை நம்மளுடைய கணிதங்களுக்காக என்ன பண்றோம்னா 12 பிரிவுகளாக பிரிக்கிறோம். ஏன் சார் 12 பிரிவாக பிரிக்கிறோம் அப்படின்னா, ஒரு தடவை பூமி சூரியனை சுற்றி வரக்கூடிய ஒரு ஆண்டில் மொத்தம் 12 பூரணைகள் பௌர்ணமிகள் நடக்குது. அந்த பௌர்ணமிகளை மனதில் கொண்டு 12 பௌர்ணமி மாதங்களாக பிரிச்சிருக்கோம். அதனாலதான் வந்து சித்திரை மாதம்னு சொல்றோம். சித்திரை மாதம்னா என்னது? அப்ப சித்திரைங்கிறது நட்சத்திரம் தானே, அதுக்கு மாசத்தை வச்சாங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தில் பௌர்ணமி வரும்பொழுது அந்த மாதத்திற்கு சித்திரை மாதம்னு வைக்கிறோம். விசாக நட்சத்திரத்துல பௌர்ணமி வரும்பொழுது அந்த மாசத்துக்கு வைகாசி மாசம்னு வைக்கிறோம். இது மாதிரி 12 மாதங்களுக்கும் 12 பௌர்ணமியினுடைய நட்சத்திரங்களுடைய பெயர்களை வைக்கிறோம். எனவே 12 ராசிகள் என்பது 12 பிரிவுகள், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பிரிவுகள். இந்த பிரிவுகள் மட்டுமே போதுமே அப்படின்னா நம்ம வந்து டிராபிக்கல் ஜோடியாக் அப்படின்னு சொல்றாங்க, பருவகால ராசி மண்டலம். நம்ம வந்து 23 டிகிரி சாஞ்சிருக்கோம். நமக்கு நியரஸ்ட்ல சூரியன் இருக்கு. இந்த சூரியனை நாம் 23 டிகிரி சாய்வு கோணத்திலிருந்து பார்க்கும் பொழுது இந்த 23 டிகிரி சாய்வு கோணமும் ஒரு மாதிரி தலையாட்டு போக்குல சுத்தி இருக்கு. 72 ஆண்டுகளுக்கு ஒரு டிகிரி நகருது. அப்ப இந்த டிராபிக்கல் ஜோடியாக்குன்னு சொல்லப்படக்கூடிய சூரியனை மையமாக கொண்ட பருவகால ராசி மண்டலம். இப்போ வந்து நீங்க சொல்றது ராசிகளை வைத்து கணக்கு போடுறது வந்து சூரியனை மையமாக வச்சது, சூரிய சந்திரர்களை மையமாக வச்சது. அப்ப இந்த ராசி மண்டலம் பார்வைக்கு மாறிக்கொண்டே இருக்கிறது. அதனாலதான் சாயனம் நிராயணம் அப்படின்னு சொல்லி இந்த அயனம் பிரிப்பாங்க. அயனம் வந்து அயனாம்சம் கழிப்பாங்க. இதுக்கு காரணம் பருவகால ராசி மண்டலத்தினால. ஆனா இந்திய வானியலும் சில எகிப்திய கிரேக்க வானியலாளர்களும் என்ன செஞ்சாங்கன்னா, தூரத்தில் இருக்கக்கூடிய பொருள்களை ரெஃபரன்ஸ் எடுக்கும்போது நம்மளுக்குள்ள சின்ன சின்ன வேரியேஷன் இருந்தால் கூட அது பெருசாக காட்டாது அப்படிங்கிறதுனால நம்ம சைட்ரியல் ஜோடியாக் நட்சத்திர ராசி மண்டலத்தை பிரிக்கலாம்னு கண்டுபிடிச்சாங்க. வந்துச்சோ. அப்போ ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் தான் உற்பத்தி ஆச்சு, அதனாலதான் வந்து மாசத்தை பிரிச்சாங்க. அப்ப நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது ஒரு சந்திரன் ஒரு ராசியில ஒரு பகுதியில் நிக்குது, அது எனக்கு அந்த அந்த நட்சத்திரத்துக்கு நேராக சந்திரன் நிக்குது அப்படிங்கிறப்ப அது ஒரு நட்சத்திரம். அடுத்த நாள் சந்திரன் இன்னொரு நட்சத்திர கூட்டத்துக்கு நேராக நிக்குது. இது மாதிரி 27வது நாள் ஒரு ரவுண்டை முடிச்சு 28வது நாள் மறுபடியும் முதல் நட்சத்திரத்துக்கே வந்துருன்றப்ப இந்த சந்திரன் நட்சத்திரங்கள் வழியாக நகர்வது போல் ஒரு தோற்றத்தை கொடுப்பதால் அதனாலதான் நற்சேத்திரங்கள்னு சொன்னாங்க. சேத்திரம்னா வந்து தங்கக்கூடிய விடுதி. அப்ப நல் அப்படின்னா வந்து நற்சேத்திரம். அப்ப நன் அப்படிங்கிறத வந்து சந்திரன் சொல்றாங்க. அப்ப சந்திரன்கள், அப்ப இங்கிலீஷ்ல என்ன சொல்றாங்க நட்சத்திரங்களை லூனார் மேன்சன் அப்படின்னு சொல்றாங்க. லூனார் மேன்சன் என்னது அப்படின்னா சந்திரன் தங்கி செல்லக்கூடிய பகுதிகள். அப்ப சந்திரன் தங்கல, ஏன்னா சந்திரன் நம்மளுக்கு பக்கத்துல இருக்குது, 4.5 லட்சம் 4.5 ஒளியாண்டுகள் தூரத்துல முதல் நட்சத்திரம் இருக்குது. தங்குறதுக்கு இல்லை, நம்ம பார்வைக்கு அந்த நட்சத்திரங்களும் ராசி மண்டலங்களும் அனைத்துமே இந்த ராசி பகுதிகளை, இந்த கிரகங்கள் சுற்றக்கூடிய பாதையை நாம் பிரித்து துல்லியமாக புரிந்து கொள்வதற்கு தான். இதை இன்னுமே துல்லியமாக பிரிச்சதான் அந்த கேபி சிஸ்டத்தில் வரக்கூடிய உப நட்சத்திரம் உப நட்சத்திரம் சொல்றாங்க இல்லைங்களா, அதெல்லாமே. அப்போ உப நட்சத்திரமோ உப நட்சத்திரமோ நட்சத்திரமோ ராசிகளோ எல்லாமே ஒண்ணுதான். அக்யூரசி வைஸ்ல இது டிஃப்ரெண்ட் ஆகுதே தவிர கிரகங்கள் எப்போதும் இந்த நட்சத்திர சாரத்தையோ ராசி சாரத்தையோ உப நட்சத்திர சாரத்தையோ சார்ந்து இல்லை. நம்மளுடைய கணிதங்களுக்காக அப்படி போட்டு கணிதம் பண்றோமே தவிர நட்சத்திரங்களுக்கும் ராசிகளுக்கும் உப நட்சத்திரங்களுக்கும் உப நட்சத்திரங்களுக்கும் கிரகங்களுடைய நகர்வுகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. எப்படி ஒரு இப்போ உதாரணத்துக்கு எப்படி இங்கிருந்து மதுரை அப்படிங்கக்கூடிய தூரம், ஒரு மதுரை அப்படிங்கக்கூடிய ஊரோ அந்த ஊருக்கும் 540 கிலோமீட்டர்ன்ற வார்த்தைக்கும் எப்படி தொடர்பு இல்லை? இப்போ சென்னையிலேருந்து 540 கிலோமீட்டர் மதுரைன்னு ஒரு போர்டு போட்டிருக்கு. அப்போ 540ன்ற நம்பரோட மதுரை சேர்ந்துருக்குதா, அதுக்கு இதுக்கு ஏதாச்சும் ஒரு இணைப்பு இருக்குதா, பிரபஞ்சம் ஏதாச்சும் சொல்லுதான்ற மாதிரி கேள்விலாம் கேட்டால் ஒன்றும் கிடையாது. நம்மளுக்கு குறியீடுகளாக நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம் 540. ஒருவேளை நம்ம ஊர்ல கிலோமீட்டரை பயன்படுத்த நிப்பாட்டிட்டு மைல்னு சொன்னாங்கன்னா 320 மைல் எழுதியிருப்பாங்க இல்லைங்களா? புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. எல்லாமே அளவீடுகளுக்காகத்தான் பிரித்தார்களே தவிர நாம் அளக்கப் போவது கிரகங்களை தான். அப்ப கிரகங்களுக்கும் நட்சத்திரங்களுக்கும், கிரகங்களுக்கும் ராசிகளுக்கும், கிரகங்களுக்கும் உப நட்சத்திரங்களுக்கும், கிரகங்களுக்கும் உப நட்சத்திரங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. கிரகங்களை அளக்க அவை பயன்படுவதால் அவை ஜோதிடத்தில் பயன்படுகின்றன என்ற அடிப்படையில் நட்சத்திரத்துக்கு இவ்வளவுதான் விளக்கம். இன்னும் நிறைய சந்தேகம் தான் கேளுங்க, அடுத்தடுத்து பேசலாம். அடுத்த கேள்வி, எட்டாம் ஆதி, அதாவது எட்டாம் அதிபதி வக்கர பரிவர்த்தனை அடைந்தால் பலவாம் பலவீனமா? அதுக்கு எதுக்கு எட்டாம் அதிபதி போறீங்க? எந்த அதிபதியாக இருந்தாலும் இப்ப லக்னத்தை நம்ம பயன்படுத்துறது இல்லையே. எந்த கிரகமும் வக்கரமோ பரிவர்த்தனை அடைந்தால் அதனுடைய உச்சபட்ச பலவீனத்தை ஜாதகருக்கு வழங்கும். அதே நேரத்துல உச்சபட்ச பலத்தையும் வழங்கும். எப்படி சார் வழங்கும் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்துல செவ்வாய் வக்கரமாயிருக்கு. அப்ப என்ன சொல்லலாம்? சாதகர் நோய்வாய்ப்படுவார், சாதகர் ஏமாற்றப்படுவார், துரோகங்களை சந்திப்பார், நட்பினால் அவமானங்களை நிகழ்த்திக் கொள்வார், அவ்வப்போது ஏதாவது வழக்குகள் மாட்டிக்கொள்வார். இதெல்லாம் செவ்வாயினுடைய நெகட்டிவ் பலவீனம், எக்ஸ்ட்ரீம் பலவீனம். பலம் அப்படிங்கிறப்ப ஜாதகர் உணவு, வேதிப்பொருள்கள், கட்டுமானங்கள், மருத்துவம், அப்புறமா பொறியியல், அந்த பொறியியலை குறிப்பாக வந்து இந்த எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்ஸ், பிளம்பிங், இந்த மாதிரி வேலைகளுக்குள்ள போவார். அப்போ தொழிலை கொடுப்பது இந்த செவ்வாய் வக்ரம். அப்ப எந்த கிரகம் வக்ரமானாலும் அந்த கிரகம் தொழிலை கொடுத்து அந்த ஜாதகருக்கு ஜீவனத்தை கொடுத்து விடுகிறது. சரியா புரியும்னு நினைக்கிறேன். அடுத்த கேள்விக்கு போகலாம். ஒருத்தர் என்ன கேட்டிருக்காரு, ராகு கேதுக்கு இடையில் செவ்வாய் இருக்கு சார், இது ஏதாச்சும் செய்யுமா அப்படின்ற மாதிரி கேட்டு இன்னும் 2-3 கேள்விகள் தொடர்ந்து கேட்டிருக்காரு. அது தெளிவு இல்லாமல் இருக்குது. ராகு கேதுக்கு இடையில் செவ்வாய் இருந்தால் என்ன செய்யுது அப்படின்ற மாதிரி இருக்கிறப்ப இது சில ஜோசியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ராகு கேதுக்கு இடையில் தனித்து மாட்டின கிரகங்கள் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்றாங்க. அதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் அவங்க சொல்லக்கூடியது பார்க்குறப்ப செவ்வாயினுடைய பலங்கள் அதிகமாகும். செவ்வாயினுடைய பலம் அதிகமானால் கடன், வம்பு வழக்குகள், நோய் தாக்கங்கள் இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கலாம், அவ்வளவுதானே தவிர அதில் போட்டு ரொம்ப குழப்பிக்க தேவையில்ல.
குரு சுக்கிரன் வளர்புரை சந்திரன் ஒரே ராசியில் இருந்தால் என்ன பலன்? இவர் வந்து ஏதோ இந்த சுபத்துவ அசுபத்துவ பாவத்துவ அப்புறம் சூட்சும குரூப்புன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? சரி பரவாயில்ல, நான் சும்மா விளையாடுக்கு சொன்னேன், உங்களுக்கு கிண்டல் அடிக்கிறதுக்காக சொல்லலை. அவர் என்ன மீன் பண்ணி கேட்டிருக்காருன்னா, சுக்கிரனும் சுபர், குருவும் சுபர், கூட சேர்ந்த வளர்பிறை சுக்கிரனும் வளர்பிறை சந்திரனும் சுபர், அப்ப ஒரே ராசியில் இருந்தா என்ன பலன்? அப்ப சூப்பரா வந்துருமோ அப்படின்ற மாதிரி ஐடியா கேட்டிருக்காரு. குருவும் சுக்கிரனும் சேர்ந்தா எந்த வேலையும் உருப்படியாக செய்ய மாட்டாங்க, பாதி பாதியில விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க. அது ஒரு நெகட்டிவ். சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்துச்சுன்னா யூரினரி ட்ராக்கு, அப்புறமா வந்து இந்த கர்ப்பப்பை பிரச்சனை குடும்பத்தில் இருக்கிறதெல்லாம் இருக்கும். அடுத்து குருவும் சந்திரனும் சேர்ந்துச்சுன்னா அவமானத்தினுடைய உச்சத்துக்கு கூட்டு போகும், குடும்பத்துல இருந்து தனியா பிரிச்சு வாழ வைக்கும். சின்ன வயசுல ஹாஸ்டலு, அம்மா அப்பாவை பிரிஞ்சு வாழ்றது, அம்மாவுடைய அப்பாட்ட தாத்தாட்ட வாழ்றது, இந்த மாதிரி தனிமையை கொடுக்கும். அதுக்கப்புறமா அந்த சந்திரன் சுக்கிரன் வந்து வீடு கட்டுறது, டீச்சிங் லைன் இந்த மாதிரி தொழிலையும், குரு சந்திரன் வந்து பல வெளியிடங்களுக்கு போய் தொழில் செய்யக்கூடிய யோகத்தையும் கொடுக்கும். இது வந்து நெகட்டிவா அப்படின்னு கேட்டால் நெகட்டிவ் தான், பாசிட்டிவ் அப்படின்னு கேட்டால் பாசிட்டிவ் தான், ரெண்டுமே கலந்துருக்குது. இதுல எல்லாமே சுபர் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் சுபத்துவம் அடைஞ்சிருச்சு அதுன்னு எதையாச்சும் கதை சொல்லி ரொம்ப போய் மாட்டிக்காதீங்க. இது பெரிய சிக்கல். அதாவதுங்க ஒரு மனிதன் அவமானப்படுவான், எல்லாமே இருந்து அவன் அவமானப்படுவான்னா எல்லா விஷயம் ஜோலியும் முடிஞ்சு போச்சுன்ற மாதிரி குருச்சந்திரன் என்பது அவமானம் மற்றும் தாழ்வு மனப்பான்மை குறிப்பிடுவது. எனவே கவனமா இருக்கணும், அவ்வளவுதான். அடுத்த ஒரு கேள்வி, சுக்கிரன் கேது விவாகரத்தாகுமா அப்படின்னு மொட்டையா கேட்டிருக்காரு. சுக்கிரன் கேது இப்படி இருந்தா விவாகரத்தாகணுன்ற அவசியம் இல்லை. சுக்கிரன் கேது இருந்தால் மனைவி மீது விரக்திகள் வரும். விவாகரத்தாவதற்கு குரு செவ்வாய் வேணும். குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆகணும், சுக்கிரனுடைய சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கணிச்சு தான் சொல்ல முடியுமே தவிர மொட்டையா சுக்கிரன் கேது விவாகரத்தாகுமானா கண்டிப்பா ஆகாது அப்படின்னு தான் முடிவுக்கு வரணும். அடுத்து வேலை உள்மாற்றம் எப்போது அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. வேலை உள்மாற்றம்னா இந்த டொமஸ்டிக்கா கம்பெனிக்குள்ளேயே சேஞ்ச் பண்ணிக்கிறது, டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் மாறிக்கிறது, டொமஸ்டிக்காவே மாறிக்கிறதுன்ற மாதிரி வார்த்தையை கேட்டிருக்காரு. ஒரு ஜாதகத்தில் உள்ள குருவை, நான் சரியா புரிஞ்சுங்க, ஒரு ஜாதகத்தில் உள்ள குருவை கோச்சாரத்தில் வரக்கூடிய குருவோ சனியோ சந்திக்கும் போது உள்மாற்றங்கள் ஏற்படும். அப்ப குருவை எப்படி சார் சந்திக்கிறோம்னா, குருவிலிருந்து 1 5 7 9வது கட்டத்தை பென்சிலை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மார்க் பண்ண ராசிகள்ல கோச்சார குருவோ கோச்சார சனியோ வரும்போது உள் இடமாற்றங்கள் ஏற்படும்ன்றதை புரிஞ்சுக்கலாம். அடுத்து ஒருத்தர் கேட்டிருக்காரு, சூரியன் செவ்வாய் தந்தை பாதிப்பா அப்படிங்கிற. கண்டிப்பா வந்து உடம்பு ரீதியா பாதிப்பு இருக்கும். ஒரு தந்தைக்கு பாதிப்பு இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு மொத்தம் 4-5 விதி இருக்கு. சூரியன் சந்திரன் சேர்ந்திருக்கான்னு பார்க்கணும், சந்திரனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனைக்கான்னு பார்க்கணும், சூரியனோட சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை இருக்கான்னு பார்க்கணும், சந்திரனும் கேதுவும் சேர்ந்திருக்கான்னு பார்க்கணும், சூரியன் ராகு கேது சேர்ந்திருக்கான்னு பார்க்கணும். இந்த கணிதமெல்லாம் செஞ்சுட்டு தான் வந்து ஒருத்தருடைய தந்தையை பத்தி பேசணும். அது மட்டும் இல்லாமல் சூரியன் பவரா இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சூரியன் செவ்வாய் பாதிப்புனா ஆமா உடம்பு ரீதியாக பாதிப்பு வரும், சின்ன வழக்குகளில் மாட்டிக்குவாருன்னு சொல்லாமே தவிர அதுக்கு மேலே பேசுறதுக்கு இதுல பெரிய விஷயங்கள் இல்லை. இன்னும் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன், அடுத்தடுத்த வீடியோக்கள் இன்னும் நிறைய பேசலாம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் உடனடியாக கமெண்ட்ல உங்களுடைய கேள்வியை கேளுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், அவங்களையும் கேள்வி கேட்க சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்களும் ஜோதிடராவதற்கு நான் கேரண்டி. உங்களுக்கு நான் என்னுடைய கிளாஸுக்கு தான் வரணும்னு அவசியம் இல்லை, என்னோட புத்தகம் வாங்கி படிக்கலாம், என்னோட புத்தகம் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை, என்னோட வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக ஜோதிடத்தில் அடுத்த மாற்றத்திற்கு செல்வோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பா.